பீமன் உறவுகளுக்கு வணக்கம். யூடியூப் வலையொலியில குறுங்காணொலிகள் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செஞ்சிருந்தேன். அதில் வந்து நண்பர் சங்கர் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான பதில் முதலில் நான் கூறியிருந்தேன். அந்த பதிலுக்கு இன்னொரு பதிலாக சங்கர் அவர்கள் கூறியிருந்தார். முதல்ல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, thanks for your reply bro அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. But there is no basic decorum and discipline he maintains during his speech while he confronts the core politics versus others. ஒரு குற்றச்சாட்டா வந்து வச்சிருக்காரு. அதாவது சீமான் அவர்கள் மேடையில பேசும் பொழுது ஒரு அடிப்படை டிசிப்ளின், அதாவது ஒரு ஒழுக்கம், he maintains during speech, எதிர்கருத்தை பொலிட்டிக்கலா முன்னால வைக்கும்போது ஒரு பேசிக் மேனரிசம் அவர் ஃபாலோ பண்றதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. If there is no personal vigilance, his language and his words are not all professional. சீமான் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சுக்கள் ப்ரொஃபஷனலாகவே கிடையாது. I voted for his party in the last three elections. Now I am sorry, he is not fit to be a leader. Even within his party members, he speaks rude as though he is a dictator. Yes. So இரண்டு மூன்று நான்கு குற்றச்சாட்டுகளை வந்து இங்க வந்து வைத்திருக்கிறார். முதல்ல சங்கர் பாண்டியன் அவர்களை வந்து நான் என்னுடைய மனதார நான் பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே தம்பி அவருடைய கருத்தை யூடியூப் வலையில தெரிவிக்கும் பொழுது ஆமக்கறி சாப்பிடக்கூடிய அவரெல்லாம் இதை பத்தி பேசக்கூடாது, அவர் ஒரு நல்ல ஒரு இடத்துல போய் சேர்த்து விடுங்க நல்லா சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சீமான் அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுங்கிற ஒரு சில விஷயங்கள் வரும்போது அவர் வந்து பயங்கரமா பொய் சொல்றாரு, அவர் வந்து ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்றாரு, இட்லிக்குள்ள ஆமக்கறி வச்சு கொடுத்ததா சொல்றாங்க, இப்படின்னு பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஓவரா பொய் சொல்றாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா அவர் ஆமக்கறி சாப்பிட்றதுனால, இட்லிக்குள்ள வச்சு சாப்பிட்டதுனால தமிழ்நாட்டுல விலைவாசி ஏறிடுச்சா? இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பு குறைஞ்சு போச்சா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், முல்லை பெரியாறு பிரச்சனையா இருக்கட்டும், காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், இதற்கு இவர் தான் காரணமாயிட்டாரா? ஜென்ரலா நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து பேசணும் அப்படின்னா தி கீ பேராமீட்டர்ஸ், இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில அறிகுறிகள், குறியீடுகள் வந்து பார்ப்போம் நம்மளுடைய முன்னேறதுக்கும் நம்மளுடைய தோத்து போறதுக்கும். சீமான் அவர்கள் மாட்டுக்கறியை இட்லிக்குள்ள வச்சு சாப்பிட்டேன்னு சொன்ன கதையினாலதான் இங்க தமிழ்நாட்டை எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சா? அப்போ ஒரு பொது விஷயத்தை சம்பந்தம் இல்லாம எடுத்து பேசி அவதூறு பரப்புவதே குறிக்கோளாக வைத்திருக்கக்கூடிய பலர்கள் இருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா தம்பி வந்து முதல் கமெண்ட்ல அதை சொல்லியிருந்தாரு. ஆனா இரண்டாவது கமெண்ட்ல அவர் மனசுல என்ன இருக்கோ அதை ஓப்பனா சொல்லியிருக்காரு. Right, super. சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது பேசிக் டெக்கோரம் ஃபாலோ பண்றதில்ல அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேசிக் டெக்கோரம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கணக்குகளை எடுத்து பார்க்கும் பொழுது தினந்தோறும் மூன்று முறையாவது, அதிகபட்சம் ஒரு முறையாவது இருந்து மூன்று முறையாவது செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் இருக்கிறார்கள்னு சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய பலர் அவங்க மேடையிலேயோ பொது இடங்கள்லயோ பேட்டியோ மற்ற விஷயங்களோ கொடுக்காத காரணத்தினால் அவர்களுடைய உண்மையான குணாபிஷேகம் என்ன என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரிவதில்லை. அவங்ககிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு அவங்ககிட்ட நம்ம பேச விட்டோம் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு பாருங்க. ஒரு மேடையில பேசுனதுக்கேவும் இந்த மக்கள் பயணிக்கக்கூடிய பேருந்துகள் எல்லாமே நாங்க வந்து ஓசியா தானே கொடுத்தோம் அப்படின்னு சொன்ன ஒரு அமைச்சர் எங்க இலவசமாக வாங்கி கொடுத்துட்டு இருக்க போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு ஒருத்தர் மேடையில பேசும்போது இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு நாங்க ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியுமான்னு ஒரு அம்மா கேள்வி கேட்டப்போ அதுக்கு பதில் சொன்ன மக்கள் எங்க? கேள்விகளை கேட்கும் பொழுது அதுக்கு பதில் சொல்ல முடியாம கடந்து போகக்கூடிய கனிமொழி மாதிரி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எங்க? பொதுமக்களுடைய பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல வந்து நிக்கணுங்கிற இடத்துக்கு பதிலா நாங்க எங்க வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் போராடும் பொழுது அவர்களுக்கு நாங்க வாக்குறுதியை கொடுக்கல அப்படின்னு சொன்ன, நீட் தேர்வை நாங்க ரத்து செய்யவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன உதயநிதியா இருக்கட்டும் மற்றவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்கள் போல் தினசரி பொது மீடியாக்களை சந்திக்கிறார்களா? கோபம் வரும்பொழுது நாம் என்ன கொஞ்சி பேசுவோமா? ஆதங்கம் வரும்போது நாம் என்ன அமைதியா போயிடுவோமா? பேருந்துல போகும்போது அந்த ஓட்டு நமக்கு இரண்டு ரூபாய் மூணு ரூபாய் சில்லறை திருப்பி கொடுக்கல அப்படின்னா எந்த ஒரு படபடப்பு நமக்குள்ள இருக்கு. நம்ம யாரோ ஒருத்தவங்க திட்டிட்டாலோ சத்தம் போட்டாலோ அவங்கள்ட்ட திரும்ப கோபமா பேசும்போது நம்ம என்ன அவ்வளவு ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்க போறோம்? இல்ல இல்ல. சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய குணாபிஷேகம் என்பது அவர் சார்ந்தது. நம்ம வந்து அவரை வந்து நீங்க இப்படி இருங்க, நீங்க இந்த மாதிரி குனிஞ்ச மாதிரி நிமிர்ந்து பேசுங்க, நீங்க வந்து கழுத்தை வந்து இப்படி வச்சுட்டு பேசுங்க, நீங்க பேசும்போது மூக்கு வந்து சொரியாதீங்க, நீங்க பேசும்போது வந்து மீசையை வந்து சொரியாதீங்க, நீங்க பேசும்போது மூஞ்சியெல்லாம் தடவாதீங்க. அது அவருடைய குணாபிஷேகம். அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் மாற்ற முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. நான் ஒரு கடையில போய் ஒரு ஆப்பிள் வாங்குறேன், நூறு ரூபா கொடுத்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். பழத்தை வெட்டி பார்க்குறேன், நாலு பழத்து பக்கத்துல உள்ள வந்து புழு இருக்கிற மாதிரி இருக்கு. மொத்த பழமும் கெட்டு போச்சுன்னா பரவாயில்ல, ஒரு பகுதி மட்டும் இருக்குன்னா அந்த பகுதியை மட்டும் வெட்டி எறிஞ்சிட்டு மீதி பழத்தை சாப்பிடுவோம் இல்லையா? இந்த உலகத்துல யாரு தான் பர்ஃபெக்ட்? எல்லாத்தையும் சரியா செய்யக்கூடிய ஒருத்தர் அவர் யார்? தமிழ்நாட்டுல சீமான் அவர்கள் மூக்கு சொரியும் போது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, தமிழ் தேசியத்தை காப்பானணும் காப்பாத்தணும்னு பேசும்போது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? இந்த இயற்கை வளங்களை மார்பம், தாயோட மார்பை அறுத்துட்டு போறதுக்கு சமமா இந்த மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறாங்களே அப்படின்னு அவங்க ஆதங்கப்படுறாருல, அந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நான் ஒரு பொருள் அமேசான்ல ஆர்டர் பண்றேன். அந்த அமேசானை எனக்கு ஒரு நண்பர் வந்து கொண்டு வந்து எங்க வீட்டுல கொடுக்குறாரு. நான் இந்த மாதிரி ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்குறேன். இந்த பொருளை கொண்டு வந்து எங்கிட்ட சேர்க்கக்கூடிய அந்த ஒரு தொடர்பாளர், இந்த டெலிவரி பாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரு கருப்பா இருக்காரு, குட்டையா இருக்காரு, நெட்டையா இருக்காரு, அவர் வந்து வரும்போது வண்டியில வேகமா வந்துட்டாரு, இதெல்லாம் காரணம் சொல்லி நான் இந்த பொருள் எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லலாமா? நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லலாமா? தமிழ் தேசியம், இயற்கை வளம், விவசாயம் அப்படின்னு நீங்க பல விஷயங்களை இன்னைக்கு நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் தேவை அப்படின்னு ஒரு இடையில இருக்கக்கூடிய இடை தூதுவராக இருந்து சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பல புரட்சியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை நாம் சரியாக கவனிக்காமல் அவரை தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து விமர்சனம் செய்து நம்மளுடைய ஆக்கப்பூர்வமான முத்து முத்தான சிந்தனைகள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயத்தை நமக்கு இருந்து பிரிச்சு கொண்டு போயிடுறாங்க. அவதூறை கையை எடுத்து எதிரிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செந்தமிழன் சீமான் போன்ற தலைவர்களுடைய உண்மையான அடையாளத்தை அளிக்கிறார்கள். சோசியல் மீடியா காலங்கள் புதுசா ஆரம்பிச்ச புதுசுல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கேலி சித்திரமாக சித்தரித்தது இதே இளைஞர்கள் கூட்டம் சார்ந்தவங்க தான். இன்னைக்கு அவர் மறைஞ்சதுக்கு பிறகும் பா மனுஷன் என்ன செஞ்சிருக்காரு பாத்தியா, எவ்வளவு நல்ல மனுஷன் பாத்தியா, எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காரு பாத்தீங்களா, அடேங்கப்பா அவரை வந்து பார்த்தவங்க யாருமே பட்னியா போனதே இல்லை, அப்படியா இப்படியா இன்னைக்கு புகழ்ந்து தள்ளுறோம்ல. அந்த மனுஷன் களத்துல இறங்கி ஒரு சில விஷயங்களுக்காக போராடும் போது செய்யும் பொழுது ஏன் நாம் அவரை அங்கீகரிக்கவில்லைங்கிற ஒரு கேள்வி உள்ள வருதுட்ட. மீம் கிரியேட் பண்ணும்போது மட்டும், நகைச்சுவையா பேசும்போது மட்டும் இருக்கு இல்லையா? நான் தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டுல இங்க இன்னைக்கு வந்து தமிழ் தேசியத்தையும் இயற்கை விவசாயத்தையும் தமிழர்களுடைய உரிமைகளையும் இது எல்லாத்தையுமே காப்பாற்றணும்னு போராடக்கூடிய இன்னொரு தலைவர் சீமானை தாண்டி யார் சொல்லுங்க? தனிப்பட்ட முறையில அவர் எப்படிப்பட்ட ஆளுங்களை பத்தி நமக்கு என்ன கவலை? அவ்வளவு கோபமா பேசுறாரு, கோபமா பாக்குறாரு அப்படின்னா அன்பும் கோபமும் கலந்துதான். கோபமாக என் தந்தை என்னை அடித்திருக்கிறார். அவர் சிறு வயதுல நான் ஒரு சில தவறுகள் செய்யும் பொழுது வேகமாக திட்டி இருக்கிறாரு. அதுக்காக எனக்கு தந்தை பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேற ஒருத்தனை போய் என் தந்தை என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்னைக்கு தமிழ் தேசியத்தை காப்பாற்ற வந்த ஒரு காரணத்துக்காக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய குணம் எப்படி இருந்தா எனக்கு என்னங்க? அவர் கோவப்படுறதுனால நாளைக்கு ஆட்சிக்கு வரும்போது தப்பு செய்தவனை பார்த்தா அவர் கோவப்படுவார் தானே, நல்லது தானே. பேசிக் டெக்கோரம் என்ன பேசிக் டெக்கோரம்? இன்னைக்கு வந்து வாய் வழியா பேசிக்கிறத குற்றங்கிற நீங்க இன்னைக்கு கொலை குற்றம் செய்து கொண்டு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் நல்லவங்களா? என்ன ஒரு பேசிக் டெக்கோரம்? சாராயத்தை வித்து இன்னைக்கு எல்லாத்தையும் குடிக்க வச்சு அந்த குடிச்சவன் இன்னைக்கு வந்து டிசீஸ்ல இருந்து செத்து போயிடுறான், அவனோட குழந்தை அனாதையா போயிடுது, மனைவி வந்து விதவையா போயிடுறாங்க. இந்த குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் என்ன? இவங்க மனைவிகளுடைய வாழ்க்கை முறை என்ன? அவர்கள் வாழ்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஒரு அரசாங்கம் எப்படி நடத்தணுங்கிறது ஒரு பேசிக் டெக்கோரம் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு இருக்கா?
டாஸ்மாக் பாரை வந்து எம்ஜி ராமச்சந்திரன் தான் திறந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கு. திறந்தாரு, தப்புன்னு தோணுச்சுன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து அதை மூடி இருக்கணுமா இல்லையா? மூடிச்சா? அப்ப திறந்தவனும் குற்றவாளி, அதை நடத்துறவனும் குற்றவாளி. இது ரெண்டையும் தட்டி கேட்க வந்த இடையில வர்றவன் உங்களுக்கு கோமாளியா? என்ன கருத்தை முன் வைக்கிறாருன்னு பாருங்க. எங்க ஊர்ல தேனி மாவட்டத்துல மலை மேல மாடுகளை ஏத்துறதுக்காக செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் போராட்டம் முன்னெடுத்து இது வந்து நம்மளுடைய மாநில உரிமை, மேய்ச்சல் நிலங்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு போனாருல்ல. இதை எவனாச்சும் ஒருத்தன் பிரச்சனையா பேசியிருக்கானா? மாடு வளர்த்தாதான்டா மாட்டுகள் திங்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம ஒரு சில பேர் இருக்கிறாங்களா இல்லையா? கோவப்படும் போது கோவப்படணுங்க. அப்பாற்பட்டு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட நிலைமைன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் செந்தமிழ் சீமானவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாரா இல்லையா? பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று அவர்களுடைய உரிமையாக பேசுறாரா இல்லையா? நிறைய இடத்துல கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா ஓ நாம இப்ப போய் இவங்களுக்கு இந்த ஆதரவா நின்னோம்னா நம்மள இந்த இனத்தை சார்ந்தவங்க தப்பா நினைச்சுக்கிடுவாங்க, நாம இப்ப போய் இந்த பிரச்சனைக்கு இதுக்கு ஆதரவா நின்னோம் அப்படின்னா இது சார்ந்த ஒரு ஜாதியை வந்து நம்மளை தப்பா நினைச்சுக்கிடுவாங்க, நாம இந்த இடத்த இந்த மாதிரி பேசிட்டோம்னா நமக்கு வந்து இவங்களுடைய ஓட்டு கிடைக்காம போயிடும். கிடையவே கிடையாது. எது சரின்னு தெரியுதோ சரின்னு தெரியக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து எடுத்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு இல்லையா? அதுதானே சரியான இயற்கையான ஒரு அரசியல் களம். தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒருத்தவருடைய குணாதிசயங்களை வந்து நாம வந்து இப்படி செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய முக்கியமான ஒரு கருத்து. இவ்வளவு தூரம் கருத்தை எதிர்த்து பேசி வேகமா பேசியும் செஞ்சும் எந்த மீடியா சீமான் அவர்களை எடுத்து கொண்டு வந்து காமிக்கும் பப்ளிக் பேச சொல்லுங்க. சன் டிவியா, விஜய் டிவியா, ஸ்டார் டிவியா, இதை வேற ஏதாச்சும் செய்தி ஊடகங்களா சீமான் அவர்கள் முன்னெடுத்த பஞ்சமர் மீட்பு நிலம் அந்த விஷயத்தை வந்து செய்தியில ஒளிபரப்பு செஞ்சாங்களா? சீமான் அவர்கள் முன்னெடுத்த ஆடு மாடு மேய்ச்சலை பத்தி கிண்டல் அடிச்சாங்களா? இல்ல அந்த விஷயங்களை வந்து வெளியே பரப்புரை செஞ்சாங்களா? சீமான் அவர்கள் முன்னெடுத்த கல்லிறக்கும் போராட்டம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எந்த மீடியா வந்து பரபரப்பா பேசப்பட்டுச்சு, எந்த செய்தி? ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு வாகனத்தை ரெடி பண்ணிட்டாருங்கிறதுல இருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டாருங்கிறதுல இருந்து அந்த இடத்துல நடந்துருச்சுங்கிறது முதற்கொண்டு இவ்வளவு பெரிய ஊடக வெளிச்சம் விஜய் அவர்களுக்கு கொடுக்கணும்னு தேவையான அவசியம் எங்க வந்துச்சு? இவ்வளவு தூரம் விஜய் அவர்களுடைய தாக்கி பேசியும் இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆதரவாக நின்றும் ஒவ்வொரு இடத்தும் இந்த களத்துல நின்று நின்று சீமான் அவர்கள் பேசி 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 இருக்கும் பொழுதும் இந்த ஊடகங்கள் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய எந்த நிகழ்ச்சியுமே எங்கேயுமே ஒளிபரப்புறது இல்லை அப்படிங்கறத நீங்க யோசிச்சீங்களா? ஒரு இட்லிக்குள்ள வச்சு தின்ன கறி விஷயத்தை வச்சு உங்களை சிந்திக்க விடாம உங்களை எல்லாத்தையுமே வந்துட்டு கேளிக்கை மற்றும் கூத்துக்குள்ள இறக்கி விட்டு விட்டுட்டான். ஆனா உண்மையிலே களத்துல இறங்கி தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் இந்த நாட்டிற்காகவும் எதிர்கால சந்ததிகளுக்காகவும் சுத்தமான மூச்சு காற்று வேணும், இயற்கையான சூழல் வேணும், விவசாயம் காக்கப்பட வேண்டும். இன்னைக்கு ஜெனட்டிக்கல் மாடிஃபைடு கிராப்ஸ் எல்லாம் நிறைய டிசீசஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து நேச்சுரல் அக்ரிகல்ச்சருக்கு வந்து நம்ம திரும்பணும்.
நம்மளுடைய குழந்தைகளுக்கு தரமான அரசு அரசுல இருந்தேவும் தரமான கல்வியும் தரமான மருத்துவத்தையும் சமமாக எல்லாருக்கும் கொடுக்கணும். இதுக்காக செயல் திட்டத்தோட வந்து ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க பதினஞ்சு வருஷமா செயல் திட்டத்தோட. அதனால தனிப்பட்ட முறையில ஒரு மனிதனை விமர்சிக்கிறதை விட்டுப்பட்டு முன்வைக்கும் கருத்தை நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு முக்கியமான விஷயம். கோபமா பேசுறாரு சீமான், வேகமா பேசுறாரு சீமான். உண்மையிலேயே கோவப்பட்டதாங்க என்னோட குணம் என்னங்கிறது வெளியிலும் தெரியும். இப்ப நான் பேசும்போது உணர்ச்சி வசமா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். உணர்வு, தமிழனின் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னால் ஒரு உணர்வு இருக்குல்ல. அப்படிங்கிறப்போ எப்படி பார்த்துட்டு சும்மா போக முடியும்? பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் தோன்றிய நம்மளுடைய தமிழ் அப்படிங்கிற ஒரு இனமும் ஒரு மொழியும் மறைந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கும் போது கோபம் வராத ஒருவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? எப்படி தமிழனாக இருக்க முடியும்? ஒரு கேள்வி இருக்குல்ல. பேசிக் டெக்கோரம் அப்படிங்கிறது மேடல் இல்லை. என்ன பேசிக் டெக்கோரம் மேடல் இல்லை? சட்டையை கட்டி போட்டு சட்டையில நின்று பேசினாரா? இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது வேற ஏதாச்சும் கெட்ட வார்த்தைகள், நம்ம சோ கால்டு பேட் வேர்ட்ஸ் நிறைய இருக்குல்ல. தேல ஆரம்பிக்கிறது, அப்படியே ஆரம்பிக்கிறது, சூழ ஆரம்பிக்கிறது, பூல ஆரம்பிக்கிறது, நிறைய வார்த்தைகள் இருக்குல்ல. இதுல ஏதாச்சும் ஒரு வார்த்தை அவர் மேடையில பேசியிருப்பாரா? ஒரு கோபமாக மேடையில பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கோபத்துல கூட வாய் தவறி ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட் சீமான் வாயிலாக வந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு நெறியாளர் கேள்வி கேட்கிறார். நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்றாரு. அந்த நெறியாளர் அவரை குறுக்கு குறுக்கி கேள்வி கேட்கிறார். அவருடைய மனநிலை என்ன, அவருடைய சூழ்நிலை என்ன, அவருடைய நிலவரம் என்ன இருந்தும் அவர் வந்து வேணும்னே ஒரு புரிதல் இல்லாம, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமாச்சு, எந்த மாநில கட்சி கூடயும் முக்கியமாக திராவிட கட்சிகள் கூடயும் ஆஹ் மத்திய அரசு இருக்கக்கூடிய ஆஹ் கட்சிகள் கூடயும் மத்திய கட்சிகள் கூடயும் கூட்டணி கிடையவே கிடையாதுங்கிறத அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களேடா, நீங்க வந்து நீங்க கூட்டணி போவீங்களா அப்படின்னு. அப்ப அந்த கேள்வி ஏன் கேட்கணும்? தமிழ்நாட்டை தமிழர்களை தான் ஆள வேண்டும் கேட்கணும். சொல்லும்போது தமிழர்கள் யார் என்ற கேள்வி ஏன் சீமானை நோக்கி மட்டுமே வைக்கணும்? வேற வேற எவங்கிட்டுமே கேட்கக்கூடாதா? நாங்க திராவிடன்னு சொல்லும்போது யாரா திராவிடர் அப்படிங்கிற கேள்வியை இதே செய்தியாளர்கள் போய் ஸ்டாலின் அவர்கள் முன்னால வச்சாங்களா அந்த கேள்வியை? திராவிடத்தை ஆதரித்து நிற்கக்கூடிய விஜய் அவர்கள் முன்னால வச்சாங்களா திராவிடம்னா யாரு, திராவிடம்னா என்ன அப்படின்னு? இன்னைக்கு சோகால்டு திராவிடியன் ஸ்டாக்னு சொல்றாங்களா, திராவிட மாடல்னு சொல்றாங்க இல்லையா? இவங்க கிட்ட எல்லாம் போய் திராவிடம்னா என்னன்னு யாரும் கேட்கறதில்ல. யாரு திராவிடன், அவனுக்கு சொந்த ஊர் எது, அவன் சொந்த மொழி எதுன்னு கேட்கறதில்ல. ஆனா இங்க தமிழன் ஆகணும்னு சொல்லிட்டா மட்டுமே யாரு தமிழன், தமிழனுக்கு சொந்த ஊர் எது, சொந்த நாடு எதுன்னு கேட்க வேண்டியது இல்லையா? எப்பேற்பட்ட சூழ்ச்சியை நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். கடந்த மூன்று முறை நான் அவருக்காக வாக்களித்தேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க, சிறப்பு. இந்த முறை யாருக்காக வாக்களிக்க போறீங்க? என்ன காரணத்துக்காக மாத்தி வாக்களிக்க போறீங்க? சிந்திக்க வேண்டியது இருக்குல்ல. சீமானவர் அன்றிருந்து இன்று வரை தமிழ் தேசியத்தை பத்தி பேசாம விட்டுட்டாரா? இயற்கை வளத்தை பத்தி பேசாம விட்டுட்டாரா? அவருடைய ஆட்சி வரைவுல என்ன செய்வோங்கிற வரிசையை எழுதி கொடுத்திருக்காருல்ல, இதை ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்தி பேசிட்டாரா? இலவச கல்வி இல்லைன்ட்டாரா?
மது போதையை நாங்க ஒழிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரா? ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம்னு வைகோ கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு கொண்டு போய் திமுக சேர்ந்து சொல்லியிருக்காருல்ல. திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு குரல் அப்படின்னு சொல்லி வந்தார்ல, இன்னைக்கு அவர் போய் திமுக போய் சொல்லிக்கிட்டார்ல. கமலஹாசன் டார்ச் லைட்டை போட்டு உடைச்சு திருடன் கையில சாவி அப்படின்னு சொல்லி பாடல் தான் பாடி வந்தார்ல, இன்னைக்கு அவர் திமுக போய் சொல்லிக்கிட்டார்ல. இன்னைக்கு எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பலர் தமிழை காப்பாற்றணும், தமிழ் தேசியத்தை காப்பாற்றணும்னு சொன்னவன் திராவிடத்துக்கு எதிர்க்க கட்சி ஆரம்பிச்சவன் எல்லாம் திராவிடத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தேசியம்னு பேசி ஆரம்பிச்ச செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த திருட்டு பசங்க எவன் கூடயுமே நான் போய் கொள்கையில போய் சேர்ந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா நிக்கிறாருல. இதை விட பேசிக் டெக்கோரம் என்னங்க வேணும்? எந்த இடத்துல எங்க பெண்மையை இழிமையா பேசியிருக்காரு? எந்த இடத்துல எங்க தாய்மையை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காரு? அவர் மேடையில பேசாத திருக்குறள் இருக்கா? தமிழை பெருமைப்படுத்தாத இடங்கள் இருக்கா? பல விஷயம் இருக்குங்க. என்ன பேசிக் டெக்கோரம்? ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறோம்னா எல்லா கேள்விக்கும் நின்று முழுக்க பதில் சொல்லிட்டு வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு போறாருல்ல. Is this not a mannerism? அவர் என்ன பண்றாரு? He expresses his opinion with emotions. What else? What else he has to dedicate to this people? தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய அரசியல், இன்று நாம் சீமானை தவறவிட்டால் நீ அடுத்து எந்த தலைமுறையில் இப்படி ஒருவன் மீண்டெழுந்து வந்து நிற்பானோ நமக்கு தெரியவே தெரியாது. கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இதான் முதல் முறை பீமன் உலகில் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. மற்றும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.